வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் பஜனை கோயில் தெருவில் எங்கெங்கே என்னென்ன கோலம் போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இவ்வளோ அழகழகாக இருக்கான்னு பார்க்கலாம் எல்லா கோலங்களும். இந்த கோயிலில் போட்டிருக்கிற கோலம் பஜனை கோயிலில். அடுத்து அந்த வாசலில் ஒரு கோலம் போட்டிருக்காங்க பஜனை கோயிலில். ஆ அவ்வளோதானா? யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு போட்டால் பரவாயில்ல.
பரவாயில்ல, நான் ராத்திரிலாம் கழுவி வச்சுருந்தேன்.
ம் ம் ஆமாம்.
ராத்திரியே கழுவிட்டேன் எல்லா வேலையும். கோயிலுக்கு போகிறவங்க வருவாங்க கண்ணு, சாமி கும்பிடுவாங்க. நம்ம அப்போ கழுவி சாவியே அவங்ககிட்ட கொடுக்கல.
ம் ம்
இப்போ நான் 5 நாளாக சோறு பொங்கல்.
தனாக்கா போட்ட கோலம் நல்லா இருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. இது கங்காக்கா வீட்டு கோலம். இது கௌசு வீட்டு கோலம், கௌசல்யா வீட்டு கோலம். இதுதான் யாரு? சித்தார்த் வீட்டு கோலம் இது. ஏன்டா கலைக்கிற?
அடுத்து செல்வி வீட்டுக்கு போகலாம்.
அதான் எடுப்பேன், அடுத்து எடுப்பேன்.
உக்காந்து மைக்ல பேசிட்டு போறாங்க.
சித்தார்த் வீட்டு கோலம், ஹாசினி வீட்டு கோலம். இது கிருத்திஸ் வீட்டு கோலம், கிருத்திஸ் வீட்டு கோலம். சித்தார்த் ஹாய் சொல்லு. நான் சத்தமா பேசு.
ஹாய்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிடு.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இது தனாக்கா வீட்டு கோலம்.